மனைவியின் பிறந்த நாளை ஆசையாக கொண்டாட லண்டனில் இருந்து வந்த கடற்படை வீரனுக்கு மனைவி பிறந்த நாளே கடைசி நாளாக மாறிய சம்பவம். திடீர் என்று ஆள் அடையாளம் இல்லாமல் காணாமல் போன கணவன், வீட்டுக்குள் வந்த மனிதனின் வாடை. பிளாஸ்டிக் டம்மை உடைக்க உடைக்க வெளியே வந்த பதினஞ்சுக்கு மேற்பட்ட மண்டுக்கள். கணவருடன் சுற்றுலா செல்வதாக கூறிய மனைவி தன் ஆசை காதலனுடன் சேர்ந்து உலகில் கொடூரமான செயலை செய்த கோரம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் குலுக்கிய திகில். உத்தரப்பிரதேச மாநிலம் மீரோட்டில் வசித்து வந்தவர்கள்தான் ஷௌராப் ராஜ்புத் மற்றும் முஷ்கான் ரஷ்தி தம்பதியினர். ஷௌராப் கடற்படை வீரர் என்று கூறப்படுகிறது. மேலும் இருவர்களுக்கும் ஒரு மகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. லண்டனில் பணியாற்றி வந்த ஷௌராப் ராஜ்பூர் அப்போது கடந்த இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு முன் மனைவியின் பிறந்த நாளை கொண்டாட ஆசையாக மீரோட்டுக்கு வந்துள்ளார். மார்ச் நான்காம் திகதி அன்று தான் ஷௌரோபை கடைசியாக பார்த்துள்ளனர். அதற்கு பிறகு ஷௌரோபை யாருமே பார்க்கவில்லையாம். அதன் பின் ஷௌரோபின் சகோதரர் வீட்டிற்கு வந்து பார்த்துள்ளார். அப்போது அங்கு ஓர் மனிதனின் உடல் அழுகிய நாற்றம் அடித்துள்ளது. சந்தேகமடைந்த அவர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். அங்கு வந்த போலீசார் என்ன நடந்தது என்று தீவிரமாக விசாரித்துள்ளனர். அப்போது மனைவி முஷ்கான் வாக்குமூலத்தை கேட்ட போலீசார் கதி கலங்கி போயுள்ளனர். தனது ஆசை காதலனுடன் சேர்ந்து வாழ்வதற்காக தனது கணவனையே கொன்று பிளாஸ்டிக் ட்ரம்மில் மறைத்து வைத்துள்ளனர்.